இன்றைக்கி கோஸு கூட்டு தான் செய்ய போகிறேன். இந்த பழைய காலத்தில் செய்வாங்க, கடலப்பருப்பும் கோஸும் வச்சுது. இது ரசம், சாம்பார், ஒரு வத்த குழம்பு, இது மாதிரி வச்சு இந்த பொரியல் வச்சு போனால் அவ்வளோ நல்லாயிருக்கும் இது. அப்போ கல்யாண வீட்டில் கூட இப்படி தான் செய்வாங்க. கடலப்பருப்பு கொஞ்சம் கடலப்பருப்பு நான் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். நம்ம கொஞ்சம் ஊற வச்சு போட்டோம்னா சீக்கிரம் வெந்துடும், அதுக்காக தான். இப்போ கட் பண்ணி வச்சு கோஸ் அது கூட போட்டுக்கிறேன். இப்போ ஒரு 100 கிராம் கடலப்பருப்பு இருக்கும், ஒரு 1/4 கிலோ கோஸ் இது, ஒரு பெரிய தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, வேறு எதுவும் இல்லை இது கூட. இதையும் ஒன்றா போட்டுக்கலாம். நம்ம எந்த காயுமே வேக வச்சுட்டு தாளிச்சோம்னா நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூனு நல்லா ஃபுல்லாக போட்டுக்கிற மிளகாத்தூள். இது நம்ம வீட்டு மிளகாத்தூள் தான். கூட உப்பும் போட்டேன். எல்லாமே நம்ம இந்த கூட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் போட்டாச்சு. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சம் தண்ணி நிறைய வச்சுக்கிறேன், எங்களுக்கு கூட்டாக தேவை. உங்களுக்கு பொரியல் மாதிரி பண்ணுறதானா தண்ணி கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. இப்போ கலந்து கொடுத்துடலாம். அவ்வளோதான். இதாவது குக்கரில் வச்சிடலாம். 2 விசில் வந்தால் போதும், இது வெந்துடும். ஏன்னா பருப்பு நம்ம கொஞ்சம் நேரம் ஊறி இருக்குது, அதனால் சீக்கிரம் வெந்துடும். விசில் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். விசில் வந்துச்சு. இப்போ கடாய் வச்சுட்டேன். இப்போ தாளிப்புக்கு தான் கடாய் வச்சாச்சு. கடாய் காஞ்சின்னு விட்டு இது வெந்துச்சா பார்ப்போம். பார்த்திங்களா, கூட்டு நல்லா வந்தது, வாசனையும் நல்லா இருக்குது. நம்ம எல்லா பொருளும் அதில் போட்டதுனால வேலையும் நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றினா போதும், இதுக்கு நிறைய ஊற்ற வேணாம். நம்ம எதுவும் வதக்க போகிறது கிடையாது, அதனால் எண்ணெய் கம்மியாக ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுந்து தான் போடுறேன். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு போட்டிங்கன்னா கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ ஒரு 3 கொஞ்சம் பூண்டு, ஒரு 5 பல் பூண்டு, ஒரு 3 காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, அவ்வளோதான். வேறு எதுவும் இந்த தாளிப்புக்கு நான் போடலை. கருவேப்பிலை நம்ம பூண்டு தட்டி போட்டு தாளிச்சவே அது மணமும் நல்லாயிருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். சாப்பிட வேணான்றவங்க கூட ஒரு புடி கொஞ்சம் சாப்பிடுவாங்க. அது அந்த வாசனை அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதங்கிச்சு. இப்போ கோசு போட்டுடலாம். இப்போ எல்லாத்தையும் அப்படியே எடுத்து கொட்டிடலாங்க. அவ்வளோதான். லேசாக கலரி கொடுத்துடலாமா? கலரி குச்சி கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். நல்லா சல சலன்னு கொதிச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம ஆஃப் பண்ணணும். ஏன்னா கொஞ்சம் அந்த பச்சை வாடை போகணும். அதுக்காக தான் நம்ம கூட்டை அப்படியே தாளித்து 2-3 விசில் வச்சுருந்தாங்கன்னா அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். இதுமாதிரி நல்லா கொதிச்சு வருது பார்த்திங்களா? இதுமாதிரி நல்லா கொதிக்கணும். நம்ம நல்லா குக்கரில் வச்சாலும் இதுமாதிரி கொதித்து வச்சு இறக்கணும். நம்ம எந்த காயுமே குக்கரில் வச்சு இதுமாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும்.
தேங்காய் போடாமல் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு தேங்காய் வேணும்னா நீங்கள் கொஞ்சோண்டு தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கோங்க. இது தேங்காய் ஊற்றாமல் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். இது அந்த காலத்து ஸ்டைலில் எங்கள் அம்மாவும் எங்கள் ஆயாலாம் செய்வாங்க, அதேமாரி செஞ்சுருக்கேன். இது ரசம் சாம்பாருக்கு எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம், தோசைக்கும் தொட்டுக்கலாம். பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.